உங்களை வந்து நான் அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யறதுல தவறு எதுவும் இல்லை. ஆனால் அந்த விமர்சனத்தில் உங்களை வந்து நான் தனிப்பட்ட முறையில் ஒருமையில் பேசினதுக்கும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஒருமையில் பேசினதுக்கும் இந்த நேரத்தில் அண்ணன் விஜய் அவர்கள்கிட்ட வந்து நான் நிபந்தனையற்ற மன்னிப்பை கூறுகிறேன். ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்டம் மோவூர் கிராமத்தை சேர்ந்த பதினேழு வயது சிறுமி சௌமியா என்ற உங்களுடைய தீவிர ரசிகை எழுபத்தைந்து சதவீதம் தீக்காயங்களோடு உங்ககிட்ட உதவி கேட்டிருந்தாங்க காணொலி வாயிலா. அந்த தங்கையின் சார்பாக நாங்களும் உங்களுக்கு வந்து எங்களுடைய அமைப்பு சார்பாக உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம். ஆனால் உரிய நேரத்தில் அந்த குழந்தைக்கு நீங்கள் உதவாதனால அந்த தங்கை வந்து இறந்துட்டாங்க. அதுவும் என் கண் முன்னே இறந்தது வந்து இனி இன் இனிமே எந்த ஒரு பெண்ணுக்கும் இது போல் ஒரு நிலைமை என்றைக்குமே வரக்கூடாதுன்னு அன்றைக்கே நான் நினச்சேன். ரெண்டாவதாக இன்னைக்கு தற்போது வந்து சென்னை ரிப்பன் பில்டிங் எதிரில் ஒரு அன்னச்சத்திரம் கட்டியிருப்பாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கட்டியிருந்த அந்த அன்னச்சத்திரத்துடைய வகையறாக்கள் இன்னைக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த தாயும் உங்களுடைய தீவிர ரசிகை, அந்த தாயோடைய பையன் அவங்களும் வந்து உங்கள் மேலே பித்து, உங்கள் மேலே பைத்தியம், கணவனால் கைவிடப்பட்ட குடும்பம் அது. அந்த தாயோடைய மகன் இன்னைக்கு கல்லூரியில் வந்து கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் இன்னைக்கு அவமானப்பட்டு இன்னைக்கு தேர்வு எழுத முடியாமல் நிர்கதியாக நிற்கிறாங்க. உங்களுடைய ரசிகர் உங்களுடைய ரசிகர் அந்த இளைஞனை வந்து உங்கள் இயக்கத்தின் சார்பாக அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அந்த கல்வி கட்டணத்தை கட்டி அந்த இளைஞனை வந்து படிக்க வைக்கணும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு கோரிக்கை விடுக்கிறேன்.